Welcome to Lata's Cook Book. இன்றைக்கி வந்து அண்ணாமலை தீபம். எங்களுக்கெல்லாம் வந்து நாளைக்கு சர்வாலய தீபம். அதனால் இன்றைக்கி விளக்கை ஏற்ற மாட்டோங்கிறது இல்லை, கண்டிப்பாக ஏற்றுவோம். நேற்று சாயந்தரம் கூட பரணி தீபம் அப்படின்னுட்டு இந்த பஞ்சபூத வழிபாடுன்னு சொல்கிறாங்க. 5 விளக்கு ஏற்றி சுவாமிகிட்ட வைக்கிறதுக்கு. இந்த கார்த்திகை மாதம் பூராவுமே நான் டெய்லி வாசலில் விளக்கு வைக்கிற வழக்கம் உண்டு. எல்லாருமே பண்ணுறது தான், நான் மாத்திரம் பண்ணுறேன்னு சொல்லலை, எல்லாரும் பண்ணுறது தான். ஆனால் இந்த ஒரு 4-5 நாள் இருக்கே, இது கார்த்திகையில் விசேஷ வழிபாடு, தீப வழிபாடு இருக்கும். நிறையா பேர் நிறையா எண்ணிக்கைகள்லாம் சொல்கிறா. நான் அந்த மாதிரி எண்ணிலாம் விளக்கேற்றுறது இல்லை. ஏதோ எல்லா இடத்துலையும் விளக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துப்பேன். ஸோ நேற்றுக்கு சாயந்தரம் நான் ஏற்றின பரணி தீபம் வாங்க பார்க்கலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
இங்கே சுவாமி அறையில் ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இது பரணி தீபத்துக்கு இந்த விளக்கு ஏற்றியாச்சு. சாயந்தரம் 6லேருந்து 8க்குள்ளேன்னு சொன்னால், இன்றைக்கி காத்தாலையும் திருவண்ணாமலையில் இன்றைக்கி பரணி தீபம் காலையில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அப்போ வைக்கணும். இன்றைக்கி சாயந்தரம் அஃப்கோர்ஸ் திருவண்ணாமலை தீபம், அண்ணாமலை தீபத்துக்கு எல்லாரையும் ஏற்றணும். நேற்றுக்கு அவல் பொரி உருண்டை பண்ணிட்டேன், அதை நான் அப்லோடும் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பேன். இப்போ இந்த நெல் பொரி இது பண்ணணும். நல்லா பொறுக்கிட்டு இது பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். ஜாஸ்தி நெல்லெல்லாம் இருக்குல்ல. கார்த்திகேயன் ஒன்றையும் பாவை விளக்கும் வெளியில் எடுத்தாச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாவை விளக்கு. இதில் டீட்டெயிலிங் பாருங்கோ, இந்த பின்னாடி திருப்பினா இந்த ஜடையோட இதை பாருங்கோ, இவ்வளோ அழகாக இருக்குங்க. ரொம்ப பிடிக்கும் எனக்கு இது. எல்லாருமே பிஸியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். நானும் கொஞ்சம் பிஸி தான். ஆனால் மொள்ள மொள்ளமாக தான் என்னால் செய்ய முடியுது. இங்கே பெங்களூரில் எக்கச்சக்க குளிர்னு சொன்னேன் இல்லையா, ஒரே ஜலதோஷம் முதுகுமாக இருக்குது. அதனால் நான் என்னோடய ஸ்பீடில் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நேற்றுக்கு ஒரு உருண்டை பிடிச்சாச்சு, இன்றைக்கி இப்போ ஒன்று பண்ணணும். அடையெல்லாம் நாளைக்கு தான் தட்டுவேன். அடை பண்ணணும். அப்புறம் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வெள்ளை தோசைன்னு ஒன்று பண்ணுவோம். அந்த வெள்ளை அடைன்னு சொல்ல மாட்டோம், வெள்ளை தோசை தான் அது பேர். அதனால் அடை தட்டணும் நாளைக்கு, அது ஒரு வேலை இருக்குது. ஸோ ஹாப்பி கார்த்திகை. உங்கள் எல்லாருக்கும் நான் என்னோடய பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறேன். ஓகே.